Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பாகற்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வறுவலுக்கு தேவையான ஒரு 1/4 கிலோ பாகற்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கட் பண்ணி நல்லா கல் உப்பு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா ஊற போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்றதுனால. இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம முழுமையாக வேக வச்சிடக்கூடாது. ஒரு பாதி அளவு வந்து வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சா போதும். இப்போ உப்பு தண்ணியில் ஊற போட்டிருந்த பாகற்காயை நல்லா அலசிட்டு அதுக்கு பிறகு வேறு நல்ல தண்ணி ஊற்றி இப்போ நான் வேக வைக்கிறேன். இதில் கொஞ்சமாக மட்டும் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பில் ஊற போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு பாதி அளவு வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். முழுமையாக வேக வைக்கக்கூடாது. இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. இதை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பாகற்காயை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டேன். வதக்கி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வேக வச்ச பாகற்காயை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா பாகற்காய் வந்து நல்லா வேகணும். தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம வேக வச்ச பாகற்காயை தான் சேர்த்துருக்கோம். நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம்.
நல்லா இன்னும் 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் இதை சேர்த்து ரெண்டும் அடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து அடித்து சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் தனித்தனி பொடியாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேயும் கால் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும், நல்ல ஒரு காரசாரமாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே நல்லா பாகற்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் துருவல் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. பாருங்கள், பாகற்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு அருமையான பாகற்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.